இது வந்து குழந்தைகள் அந்த பாலியல் வன்கொடுமை நடக்குது இல்லையா, இதுக்கு எதிர்த்து ஒரு பெரிய போராட்டம்ன்றது தான் பார்த்தீங்கன்னா இந்த நாளாக பார்க்கப்படுது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்குங்க. 1989இல் டுட்ராக்ஸ் அப்படின்ற ஒரு பர்சன் வந்து கைது பண்ணுறாங்க. இந்த மாதிரி சிறு குழந்தைங்களை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டார் அப்படின்ட்டு. அவருக்கு 13.5 வருஷம் வந்து சிறை தண்டனையும் கொடுத்தாங்க. ஆனால் 3 வருஷத்தில் அவர் ஜாமீன் வாங்கின்னு வெளில வந்துட்டார். வெளில வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்திருக்கு. ஆனால் இது மக்கள் யாருக்கும் தெரியல. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இதை கண்டுபிடிச்சி 1996இல் மறுபடியும் டுட்ராக்ஸை கைது பண்ணுறாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 பேர் ஒரு கொன்னு இருக்கிறாரு. 2 பேரை வந்து அந்த சமயத்துலேருந்து காப்பாற்றுனாங்க. கிட்டத்தட்ட 6 பேர் வந்து பாதிப்புக்குள்ளாக இருந்தாங்க. இது வந்து ஒரு பெரிய லெவலில் மக்களுக்கு நெருடல் ஏற்படுத்துச்சு. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அவர் இதுக்கு முன்னாடி ஜெயிலில் போட்டிருந்தீங்க, அப்போ அதுக்கு சரியான தீர்வு கிடைக்கலன்னு தானே அர்த்தம். அப்போ தொடர்ந்து அந்த நிகழ்வு நடக்குது அப்படின்னும் பொழுது அது எவ்வளோ பெரிய சமூகத்துக்கு பாதிப்பான ஒரு நிகழ்வான பார்க்கப்படுது. அப்படின்னா நம்ம வந்து சரியான ஒரு தீர்வை இது கொடுத்தே ஆகணும். இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமைன்றது வரலாற்றில் இதுக்கப்புறம் நம்ம சமூகத்தில் நடக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் குடும்பத்தோடு சேர்ந்து வீதியில் இறங்கி போராட